ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூலை இருபத்தி ஒன்று. சிவன் இதுவரையிலும் தன் குழந்தைகளிடம் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்? தெய்வீக குணங்களை கடைபிடிக்காமல் சண்டையிடுவது, கோபப்படுவது, சென்டரில் இரைச்சல் இடுவதை போன்றவற்றை பார்த்து கொண்டிருக்கின்றார். சென்டர் நடத்துபவர்கள் தவறு செய்தால் என்ன கிடைக்கும்? தர்மராஜர் மூலம் நூறு மடங்கு தண்டனை அதிகமாக கிடைக்கும். நிறைய குழந்தைகள் எவ்வாறு தனக்குத்தானே சாபமிட்டு கொள்கின்றனர்? பிறரை துன்புறுத்தி டிஸ்சர்வீஸ் செய்வது மூலம். செய்த பாவங்களுக்கு பச்சாதாபப்படுவதால் பகவானிடம் இருந்து எது கிடைக்காது? மன்னிப்பு கிடைக்காது. உங்களை நீங்களே மன்னித்துக் கொள்ளுங்கள். மிக பெரிய தைரியமான எதிரியான மாயை எதற்கு விடுவது இல்லை? குரங்கிலிருந்து கோவிலில் இருக்கக்கூடிய மூர்த்தியாக விடுவதில்லை. அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? அறிவியலின் புத்தி அழிவிற்கானது. ஆன்மீகத்தின் புத்தி உயர்ந்த அழிவற்ற பதவி அடைவதற்கானது. ஈஸ்வரன் கற்பிக்கிறார், தன் மீது இரக்கம் கொண்டு படிக்க தேவையில்லை. சரியா தவறா? தவறு.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? உலகிற்கு அதிபதியாகும் குழந்தைகளின் நடத்தை உயர்ந்ததாகவும் ராயலாகவும் இருக்கும். பேராசை அதிகம் உண்ண வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. நன்றி. ஓம் சாந்தி.